الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وسلام عليه يوم ولد ويوم يموت ويوم يبعث حيا. صدق الله العلي العظيم. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய அருளின் காரணமாக பதிமூன்றாம் நாளுடைய தராவீகை நிறைவு செய்து நிறைவு செய்துவிட்டு பதினாறே கால் ஜுசுக்கள் முடிக்கப்பட்டு இன்றைய தினம் ஓதப்பட்ட ஒரு சில வசனங்களின் கருத்துக்களை பேசுவதற்கும் கேட்பதற்குமாக இங்கே இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பான பெருமக்களே, இன்றைய தினம் ஓதப்பட்ட சூறாக்களிலே சூரத்து மரியம் என்று ஒரு சூறா இடம்பெற்றிருந்தது. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பெயரிலே ரப்புல் ஆலமீன் இந்த அத்தியாயத்தை பதிவு செய்திருக்கிறார். இந்த சூறாவில் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி, இன்ன பிற நபிமார்களை பற்றி பல வரலாறுகள் பேசப்பட்டிருக்கிறது. ஏதாவது ஒரு விஷயத்தை முக்கியத்துவப்படுத்தி சூறாவுக்கு பெயர் வைக்கிறது பழக்கம். அந்த அடிப்படையில் பதினாறாம் வசனத்திலே மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாறுகள் சொல்லப்பட்டிருக்கிற காரணத்தினால் அதை பிரதானப்படுத்தி இந்த சூறாவுக்கு சூரத்து மரியம் என்று பெயர் வைக்கப்பட்டது. இந்த சூறாவிலே ஒரு மிக விசேஷமான ஒரு தன்மை இருக்கிறது. ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமிய பிரச்சாரத்தை மேற்கொண்டிருந்த சமயம் மக்கத்துல் முகர்ரமாவிலே முஸ்லிம்கள் நிம்மதியாக இருக்க முடியாத ஒரு தருணம். அப்போந்தான் இஸ்லாம் பரவிக்கிட்டு இருக்கு. எதிரிகளுடைய சூழ்ச்சி, எதிரிகளுடைய தாக்குதல், எங்கேயும் வெளியில் நிம்மதியாக போக முடியாத ஒரு தருணம். இப்படி ஒரு சிரமமான நிலை இருந்தது.
அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே சில சஹாபாக்கள் அனுமதி கேட்குறாங்க. நாங்கள் நம்ம நாட்டை விட்டு எங்கேயாவது வெளியில் போகலாமா, போய் தப்பிச்சு இருந்துக்கலாமா அப்படின்னு கேட்டாங்க. அல்லாஹுடைய உத்தரவு வரட்டும் அப்படின்னு நபி அவங்க காத்திருந்தாங்க. அதே மாதிரி சில நாட்களுக்கு பிறகு, சில மாதங்களுக்கு பிறகு அல்லாஹுடைய உத்தரவு வந்தது. நபி அனுமதி அளித்தார்கள். அந்த அடிப்படையில் சஹாபாக்களுடைய ஒரு குழு அபிசீனியாவுக்கு ஹிஜ்ரத்து போனாங்க. எத்தியோப்பா அப்படின்னு வரலாற்றில் சொல்லப்படுது. அபிசீனியாவுக்கு ஹிஜ்ரத்து போனாங்க. அங்கே கிறிஸ்தவ மன்னர் ஆட்சி செய்து கொண்டிருந்தார். ஊரில் இருக்கிறப்போ, நாட்டில் இருக்கிறப்போ இவங்களுக்கு ஒரு நம்பிக்கையான செய்தி கேள்விப்பட்டிருந்தாங்க. அங்கே போனால் நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும், மக்காவில் இருக்கிறவங்க தொல்லை தர மாதிரி அங்கே நமக்கு யாரும் தொல்லை தரமாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கையில் ஒரு குழு அங்கே போயிடுச்சு. போன உடனே மக்காவில் இருக்கக்கூடிய முஷ்ரிக்கீன்களுக்கு கடுமையான கோபம். எப்படியாவது இவங்களை வச்சு தாக்கி அடித்து இஸ்லாத்தை விட்டு வெளியே கொண்டு வந்துடலான்னு பார்த்தா தப்பிச்சு ஒவ்வொரு இடமா போக ஆரம்பிச்சிட்டாங்களே. முதல் கட்டமாக இந்த குழு மக்காவை விட்டு வெளியே போயிடுச்சு, இதை எப்படியாவது தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய திட்டமிட்டு மக்காவில் இருந்து எதிரிகள்லாம் சூழ்ச்சி செய்து ஏராளமான பரிசு பொருட்களை வாங்கி கொண்டு அபிசீனியாவுடைய அரசரை போய் பார்க்கலாம், அவர்கிட்ட போய் பேசலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அங்கே போனாங்க. நிறைய பொருட்களோடு போகிறாங்க. போகும்போதே பல்வேறு திட்டங்கள், அரசரை பார்க்க போகிறோம், என்ன சொன்னால் அவர் டென்ஷன் ஆகுவார் அப்படிங்கிறலாம் திட்டமிட்டு நேராக அங்கே போனாங்க. போன உடனே முந்தைய காலங்களில் ஒரு பழக்கம் இருந்துச்சு, யார் போய் அரசரை சந்திக்க போனாலும் அப்படியே தரையில் விழுந்து சாஷ்டாங்கம் செய்யக்கூடிய பழக்கம் இருந்தது. மக்காவிலிருந்து போனவங்களும் அதே மாதிரி செஞ்சாங்க. செஞ்சுட்டு போன உடனே ஆரம்பித்தாங்க, நாங்கள் பார்த்தீங்களா உங்களுக்கு எவ்வளோ மரியாதை கொடுக்குறோம், வந்த உடனே உங்களுக்கு நாங்கள் தலை வணங்கிட்டோம், ஆனால் எங்கள் நாட்டில் இருந்து எங்களுக்கு தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க ஒரு குழு இங்கே வந்திருக்கிறாங்க, அவங்க உங்களுக்கு இது மாதிரிலாம் எந்த தலையும் வணங்காத மாதிரி நாங்கள் கேள்விப்பட்டோம், அவங்கள பற்றி நாங்கள் பேசத்தான் வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பரிசு பொருட்கள் எல்லாம் கொடுத்தாங்க. அரசர் வழக்கம் போல் அதையெல்லாம் வாங்கிட்டு பார்த்துட்டு பேசிக்கிட்டு இருந்தார். பேசிக்கிட்டே இருக்கிறப்பவே திடீர்னு இந்த மக்காவிலே இருந்து வந்த அந்த காஃபிர்களுடைய குழுவிலிருந்து ஒருத்தர் சொன்னார், என்ன பிரச்சனை அப்படின்னா, வந்திருக்கக்கூடிய அந்த முஸ்லீம்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இறைவனின் குமாரர் என்று சொல்வதில்லை, இறை தூதர் என்று சொல்கிறார்கள். ஏன்னா அந்த மன்னர் கிறிஸ்தவர்ல, அவருடைய கொள்கைக்கு மாத்தமாக பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னா தானே அவருக்கு கோவம் வரும். அதனால் அவர்கள் போய் சொல்கிறார்கள், வந்தவர்களெல்லாம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தேவகுமாரன் என்று சொல்லாமல் இறை தூதர் என்று சொல்கிறார்கள். இப்படி உங்களுடைய கொள்கைக்கு முரண்பட்டிருக்கிறவங்க உங்கள் நாட்டில் வந்து தங்கியிருக்கிறாங்க, இது எப்படி சரியாகும் என்று பேச ஆரம்பித்தார். இந்த விஷயத்தை சொன்ன உடனே அரசர் நமக்கு ஆதரவாக ஆயிடுவாருன்னு நினச்சாங்க. ஆனால் அல்லாஹுடைய நாட்டம் பாருங்கள், அவருடைய சிந்தனையிலே ஒரு சின்ன பொறி ஏற்பட்டது. ஏன் இப்படி மாற்றி சொல்கிறாங்க, அப்போ அது என்ன விஷயம், அதை நம்ம தெரிஞ்சுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு மக்காவிலிருந்து வந்திருக்கிற அந்த இஸ்லாமிய குழுவை வர வரவழைச்சாங்க. ஜஅஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு தலைவராக இருந்தாங்க. அவங்க பேச ஆரம்பித்தாங்க. உண்மையிலேயே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனுடைய குமாரர் கிடையாது, அல்லாஹுடைய தூதர் தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது ஓதப்பட்ட இந்த சூரத்து மரியமிலே இருந்து சில வசனங்களை ஓதி காட்டினார்கள். அந்த மன்னர் கண்களிலிருந்து கண்ணீர் வடித்தார். மக்காவிலிருந்து வந்திருக்கிற காஃபிர்கள்ட்ட, நீங்கள் கொண்டு வந்த பரிசுகளெல்லாம் எடுத்துகிட்டு போயிருங்க, இந்த முஸ்லீம் குழு அவங்க எவ்வளோ காலம் விரும்பணுமோ அவ்வளோ காலம் என் நாட்டில் இருக்கலாம், அவங்களுக்கு முழுமையான அனுமதியையும் பாதுகாப்பையும் எல்லா விதமான தேவைகளையும் கொடுப்பது என்னுடைய பொறுப்பு என்று அவர் சொன்னார் என்று வரலாறிலே குறிக்கப்பட்டிருக்கிறது. தப்சீர்களிலே எழுதியிருக்கிறார்கள், சூரத்து மரியம் என்பது இதில் வரக்கூடிய சில வசனங்களை ஓதி காட்டிய ஜாஃபர் பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை வாங்கி தந்த சூரா இது. எவ்வளோ பெரிய நெருக்கடி இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய சிரமம் இருந்தாலும் சரி, உண்மை சத்தியம் என்பதுதான் ஜெயிக்குமே தவிர பொய் என்றைக்குமே ஜெயிக்காது. ஜாஃபர் பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு நினச்சிருந்தாங்கன்னா, இந்த நாட்டில் இருக்கணும், மக்காவில் இருக்கக்கூடிய தொல்லை நமக்கு வராமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சி எதையாவது ஒரு பொய்யை சொல்லி கொஞ்சம் அரசரை புகழ்ந்து புகழ்ந்து அப்படியே ஓட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு அவங்க நினைக்கல. உண்மை எதுவோ அதை சொல்லிடுவோம், குரானில் என்ன இருக்கோ அதை சொல்லிடுவோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன போதிச்சாங்களோ அதை சொல்லிடுவோம், எதுக்கும் நம்ம தயாராக இருப்போம் அப்படிங்கிற அடிப்படையில் அவங்க பேச ஆரம்பித்த போது ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு வெற்றியை கொடுத்தார். இந்த சூறாவும் இந்த நிகழ்ச்சியும் நமக்கு தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய படிப்பினை இதுதான். பொய் என்பது வெளித்தோற்றத்திலே ஜெயிப்பதை போன்று தெரிந்தாலும் உண்மைதான் நிச்சயமாக ஜெயிக்கும் என்பதைத்தான் இந்த நிகழ்ச்சி அனைத்தும் நமக்கு முத்தாய்ப்பான படிப்பினையாக தந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு சொல்லி தந்திருக்கக்கூடிய எல்லா செய்திகளையும் புரிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் நமக்கு நசீபாக்கி தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஸீனத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி.
சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி.